எல்லாருக்கும் வணக்கம். இது வந்துட்டு வாழைத்தண்டு பார்ட் 2 சீரீஸ். போன எபிசோடில் வந்துட்டு எப்படி நாங்கள் அதை நறுக்கி ஸ்டோர் பண்ணுவோன்னு பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வாழைத்தண்டை வச்சு பொரியல் தான் பண்ணினோம். ஸோ ஒரு 3.5 கப் அளவுக்கு வாழைத்தண்டை வந்துட்டு நறுக்கின வாழைத்தண்டை வந்துட்டு நல்லா அலசி எடுத்துக்கணும். ஏன்னா அது நம்ம மோரில் வந்து ஊற வச்சுருப்போம் இல்லையா. அதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, உப்பு, ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து 3 விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்க அப்படின்னா தேங்காவும் கொஞ்சம் கருவேப்பிலையும் வந்துட்டு பல்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஆக்சுவலி என்னோடய மாமியார் வந்து இப்போல்லாம் வந்து கருவேப்பிலையை தாளித்து கொட்டினோன்னா எல்லோரும் அதை தனியாக எடுத்து வச்சிடறோம், அதனால் உடம்புல சேர மாட்டேங்குதுன்னு தேங்காவோடு அதை சேர்த்து அரைச்சிடுறாங்க. அதுவும் ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்குது. அது ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரெஷர் குக் பண்ணதுக்கப்புறம் அந்த தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதை தூக்கி போட வேண்டாம். அதை வந்து சூப் மாதிரி கொஞ்சம் உப்பு மிளகு சேர்த்து நீங்கள் குடிச்சிக்கலாம். தாளிப்புக்கு வந்துட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு வரமிளகா தான் சேர்த்துருக்கோம். வீட்டில் பெரியவங்களாம் நிறையா இருக்காங்க, அதனால் காரம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரத்தை சேர்த்துக்கோங்க. அது கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த வேக வச்ச வாழைத்தண்டை சேர்த்து நல்லா ஒரு கிளறிட்டு அந்த தேங்காவும் கருவேப்பிலையும் சேர்த்து பல்ஸ் பண்ணது இருக்கு இல்லையா, அது தண்ணி விடாத அரைச்சிக்கோங்க. அதையும் வந்துட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது ஆல்ரெடி வெந்தது தான், அதனால் வந்துட்டு காய் வெந்துருச்சு அப்படின்னா இந்த பொரியல் வந்துட்டு சட்டுன்னு ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே பண்ணிடலாம். இது வந்துட்டு ஒரு மைல்டான பொரியல். அதுவும் இளம் வாழைத்தண்டாக இருந்தது அப்படின்னா செம டேஸ்ட்டாக இருக்கும், நியூட்ரிஷியஸும் கூட. ட்ரை பண்ணி பாருங்கள்.